Reserve Bank of India repo ரேட்டை கட் பண்றோம் அப்படின்னு சமீபத்துல அறிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து பல வங்கிகளுமே அவங்களோட லோன்கான இஎம்ஐயை கம்மி பண்ணி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் உள்ளிட்ட டெபாசிட் ஸ்கீம்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் கம்மி பண்ணி தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. இதன் தொடர்ச்சியா தான் சமீபத்துல கனரா பேங்க்கும் அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சு அறிவிச்சிருக்காங்க. இதுல என்னென்ன டெபாசிட் ஸ்கீமுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணிருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல கனரா பேங்க் அவங்களோட காலபிள் ஃபிக்ஸட் டெபாசிட்க்கு எல்லாமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருக்காங்க. அது என்ன காலபிள் ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதங்களுக்கோ இல்ல ஒரு வருஷத்துக்கோ இல்ல ரெண்டு வருஷத்துக்கோ இல்ல அஞ்சு வருஷம் அப்படின்னு குறிப்பிட்ட டென்யூர் பொறுத்து தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை பாதியிலே உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா எல்லா ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்லயும் அதை பாதியிலே பிரேக் பண்ணி எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த காலபிள் டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னா நீங்க பாதியிலே பிரேக் பண்ணி எடுக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ரெண்டு வருஷத்துக்கான எஃப்டி ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷத்திலேயே ஒரு பண தேவை ஏற்படுது அப்படிங்கும் பட்சத்துல அது காலபிள் டெபாசிட் ஸ்கீமா இருந்ததுன்னா நீங்க அதை க்ளோஸ் பண்ணி அந்த பணத்தை வெளியே எடுக்க முடியும். இந்த காலபிள் டெபாசிட் ஸ்கீம்ல பெனால்ட்டி ஏதாவது போடுவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. நீங்க எஃப்டியை ப்ரீ க்ளோஸ் பண்ணும்போது அதுக்கு உங்களுக்கு கொடுக்குற வட்டியில இருந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டை அவங்க பெனால்ட்டியா போட்டு எடுத்துப்பாங்க. சரி, இப்போ இந்த காலபிள் டெபாசிட் ஸ்கீமுக்கு வட்டியெல்லாம் எந்த மாதிரி மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கனரா பேங்கோட இன்ட்ரெஸ்ட் லிமிட் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் நாலு சதவீதத்துல இருந்து அதிகபட்சமா ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் வரைக்கும் ஜெனரல் பப்ளிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுவே அவங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல குறைஞ்சபட்சம் நாலு சதவீதத்துல இருந்து அதிகபட்சமா ஏழு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் வரைக்கும் அவங்களுக்கு வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை தான் இப்போ மாத்தி அமைச்சிருக்காங்க. இதை மாற்றி அமைக்கப்பட்ட புது இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது மே இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாற்றி அமைச்ச இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல என்ன மாதிரி சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட அந்த இன்ட்ரெஸ்ட் லிமிட்டை குறைஞ்சபட்சம் நாலு சதவீதத்துல இருந்து அதிகபட்சமா ஏழு சதவீதத்தோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஏழு புள்ளி அஞ்சு அப்படின்னு பார்த்தோம் ஜென்ரல் பப்ளிக்கு, அதை தான் குறைச்சு ஏழு சதவீதமா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க. இதுவே சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு நாலு சதவீதத்துல இருந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்கும் தான் அதிகபட்சமா வட்டி கொடுப்போம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களோட மாத்தி அமைக்கப்பட்ட புது இன்ட்ரெஸ்ட் ரேட்டா இருக்கு. அடுத்தது கனரா பேங்கோட சேவிங்ஸ் அக்கௌண்ட். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு இவங்க எந்த அளவுக்கு வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களோட அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து குறைஞ்சபட்சம் ரெண்டு சதவீதத்துல இருந்து அதிகபட்சமா நாலு சதவீதம் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. நூத்தி எண்பது நாட்களுக்கு மேல இருக்கக்கூடிய எந்த பிக்சட் டெபாசிட் ஸ்கீமா இருந்தாலும் சரி, ஜெனரல் பப்ளிக்கு வழங்குற வட்டியை விட சீனியர் சிட்டிசனுக்கு ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் அதிக வட்டி கொடுக்குறாங்க. இதுவே அவங்க சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது எண்பது வயசுக்கு மேல உள்ள நபர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜீரோ புள்ளி ஆறு சதவீதம் அதிக வட்டி கொடுக்குறாங்க. இப்போ மாற்றி அமைக்கப்பட்ட இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டின் படி காமனா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ற எஃப்டி ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்திருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க ஒரு வருஷத்துக்கு கனரா பேங்க்ல எஃப்டி போட்டீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கா இருக்கும் பட்சத்துல six point eight five percentage உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க.
இதுவே நீங்க ஒரு சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா seven point three five percentage உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் நானூத்தி நாற்பத்தி நாலு நாட்களுக்கான ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். இதுவுமே கனரா பேங்க்ல ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்கீம் தான். இந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு ஏழு சதவீதமும் நீங்க சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. கடைசியா நீங்க அஞ்சு வருஷத்துல இருந்து பத்து வருஷத்துக்கான டென்யூர்ல பிக்சட் டெபாசிட் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதம் நீங்க ஜெனரல் பப்ளிக்கா இருந்தீங்கன்னா, இதுவே சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் காமனா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ற ஒரு டென்யூரா இருந்துட்டு இருக்கு. அதுக்கான வட்டி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அதுல இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி மெஷர்ஸ்னால இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கான வட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய பேங்க்ஸ்ல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்பேர் பண்ணிட்டு இது உங்களுக்கு ஏத்த இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லையான்னு நீங்க டிசைட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.